Omsritara நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மார்கழி 18, திருப்பாவையின் 18வது பாடல். உந்து மதக்களிற்றான் ஓடாத தோல்வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவின கான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். ஆண்டாள் வந்து நப்பின்னாய், நப்பின்னாய் ஜென்ரலாக ஒரு பெருமாள் கோயில் போகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறோம், நம்ம தாயாரை பார்த்துட்டு தான் நம்ம பெருமாள் திருப்பதி பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ நம்ம வீட்டில் கூட நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் ஆனோன்னா அம்மா கிட்ட சொல்லி அப்பா கிட்ட செஞ்சு காட்டிப்போம் இல்லையா? ஸோ அதனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, போய் நப்பின்னாய் அப்படின்னு சொல்லக்கூடிய தாயாரை வணங்கிட்டு நீங்கள் வந்து நாங்கள் வந்திருக்கோம், யானைகளை மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத தோல் வலிமை உடையனுமான நந்தகோபன் அவனுடைய மருமகளே நப்பின்னை பிராட்டியே, அழகான வாசனை சிந்தும் கூந்தலை உடையவளே, உன் வாசல் கதவை திற. கோழிகள் கூவும் ஒலி நாலாபுறத்திலிருந்து உனக்கு கேட்கலையா? குறுக்கத்தி கொடி மேல குயில்கள் பாடத் துவங்கிற்று. பூப்பந்தை போல அழகான மென்மையான விரல்களை கொண்டவளே, உன் கணவனின் புகழ்பாட நாங்கெல்லாம் வந்துட்டோம். அதனால உன் அழகிய கைகளில் வளையல் போட்டிருப்ப இல்லையா, அந்த வளையல் ஒலி கேட்க நீ வந்து இந்த கதவை திறந்து விடு, எங்களுக்கும் எங்களுடைய உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி அடையும்னு பாடுறாங்க.